ஹாய், நான் வந்து இன்னைக்கு வீடியோ வந்து என்ன மேக்கப் போட்டிருக்கீங்க இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால் நான் மேக்கப்லாம் போடலை, எந்த திங்ஸுமே கிடையாது. ஜஸ்ட்டு பவுட்ரு அடிச்சிருக்கேன், லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், கண்மை, ஐப்ரோ, அவ்வளோதான். ஐப்ரோ கூட லைட்டாக தான் போட்டிருக்குது. எப்போதும் போல் கண்மை நான் எப்போதும் கொடுப்பேன். வீடியோக்குன்னு வர்றதுனால இந்த லிப்ஸ்டிக் அது மட்டும்தான். அது எப்படி நான் போடுறேன், என்ன பண்ணுறேங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன் இந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் விட்டு விட்டாக கொடுத்துருக்கேன் அப்படின்னா, கேமராவை திருப்பி வச்சு எடுக்கிறதுக்கு பதிலாக ஸ்ட்ரைட்டாக ஷார்ட்ஸ் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டேன். அதனால் தயவு செஞ்சு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது, உங்களில் எத்தனை பேர் என்னைய மாதிரி இருக்காங்க, எத்தனை பேர் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறி இருக்காங்கங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆனால் நான் மேக்கப் போடலை, என்ன பண்ணுறேங்கிறத என்னோடய மேக்கப்பை பாருங்கள். அது மேக்கப் தானான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபேர் அண்ட் லவ்லி இது மட்டும்தான் போட்டுறேன். இங்கே மை போட்டிருக்கிறதுனால இந்த கருப்பாக கருவாலைன்னு தெரியும், அதுக்காக இங்கே மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கணும். ஓகே, கரும்புலி சும்புலி குத்திக்கணும். கழுத்துல எல்லாம் நான் போட மாட்டேன்.
கட் பண்ணிட்டு போடுவேன். ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு எதாவது பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிப்பீங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கட் பண்ணாமல் லைவாகவே போட்டு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ போட்டாச்சு. இங்கெல்லாம் சும்மா வெறும் கை தான் தடவான், ஒன்றும் போட மாட்டேன். இப்போ பவுட்ரு அடிச்சுக்கிறேன். வெறும் பவுட்ரு தான், வெறும் பவுட்ரு.
சும்மா இந்த காலத்துலலாம் என்னங்க இருக்குது, ஒன்றுமே கிடையாது. முகத்துக்கு மஞ்சளை குளிச்சுட்டு பவுடரு கூட கிடையாது, அப்படியே குங்குமத்தை வச்சுட்டு போயிடுவாங்க. வேற திங்ஸ் எல்லாம் இப்பதானே வந்திருக்கு. என்னென்னமோ க்ரீம்லாம் போடுவாங்க. சத்தியமா எனக்கு அதெல்லாம் என்ன க்ரீம் அது பேர் கூட எனக்கு தெரியாதுங்க. ஆச்சா, அவ்வளோதான் போட்டாச்சு. இப்போ ஐப்ரோ மட்டும் நான் லைட்டாக, முடியெல்லாம் இருக்கு, சும்மா இங்கே மட்டும் பார்டரு, அவ்வளோதான். இதெல்லாம் முடி இருக்கு பாருங்க. சும்மா லைட்டாக போடணுமேன்னு போடுறேன், அவ்வளோதான். கண்ணாடி பார்த்து போட்டு தான் பழக்கம். கேமராவில் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன், அதனால டிசைனிங் தெரிய மாட்டேங்குது எப்படி போடுறதுன்னு. அப்படியே இருக்கட்டும், ஓகேவா? அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான். சும்மா போடணுமேங்கிறதுக்காக போட்டுருக்கேன். இப்போ நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்த பொட்டு, வெள்ளை கலர் பொட்டு, அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ வச்சிருவேன். குங்குமம், இது வந்து அம்பர். இதை ஃபஸ்ட்டு வச்சுட்டு தான் குங்குமம் வந்து நான் வைப்பேன். குங்குமம் வந்து நாளைக்கு வரைக்கும் அந்த குங்குமம் அழியவே அழியாது. நான் முகம் கழுவுனாலும் அழியாது. ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் வைப்பேன், அது அப்படியே இருக்கும் அழியாம. அதுக்கு தான் இந்த அம்பர் வச்சு வைக்கிறது. குங்குமம் நெத்திக்கு இட்டுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நெத்தி நிறைய சுமங்கலி வந்து நெத்தி நிறைய குங்குமம் இட்டுக்கணும். புருஷனுக்கு ஆயில் வந்து கெட்டியாக இருக்கும், அதுக்கு தான். இப்போ பொட்டு வச்சாச்சா. ரெண்டாவது நீங்கள் எல்லாரும் சொல்கிற அந்த கண்ணழகு.
அவ்வளோ, வேறு எதுவுமே போட மாட்டேன். உதட்டழகு ஏற்கனவே என்னோட உதடு அழகாக தான் இருக்கும். இருந்தாலும் இது என்ன போட்டுக்கணும்னு ஆசையாக இருக்கும். போட தெரியாதுங்க எனக்கு. அவ்வளோதான். என்னோட அழகு அவ்வளோதாங்க. நான் எதுவுமே எந்த ஒரு திங்ஸும் கிடையாது. வெளியிலேருந்து வாங்கி போடுற ஒன்றுனா இந்த லிப்ஸ்டிக் மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. முடி இந்த இடம் கொஞ்சம் சொட்டையாக இருக்கிறதுனால முடி அப்படி இழுத்து முடி இருக்கிற மாதிரியே காட்டிக்கிறது. ஓகேவா? அடுத்தது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த என்னோட புன்னகை. புன்னகை. ஓகேவா? அடுத்தது பூ காஞ்சி போச்சு, பரவாயில்ல. இன்றைய கெட்டப்பு அவ்வளோதான். ஓகேவா? அவ்வளோதான் என்னோட மேக்கப். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வேறு எந்த ஒரு மேக்கப்போ எந்த திங்ஸோ நான் வந்து போடுறது கிடையாது. பவுடர் அடித்து லிப்ஸ்டிக் my, அவ்வளோதான் என்னோடய மேக்கப். ஓகேவா? பாய்.